தெருக்களிலும் பயங்கர மழை. இது எங்கள் தெரு? வணக்கம். இலங்கையில் பயங்கர மழை. ரெண்டு மூன்று திகதிகளாக பயங்கர மழை. ராவும் பகலுமா மழை பெய்து கொண்டே இருக்குது. ஒவ்வொரு மணி தியாலங்களிலும் இது கூடிக்கொண்டே தான் போயிருக்கிறதே தவிர குறைந்த பாடில்லை. ஸோ இலங்கைக்காக நீங்கள் விசேஷமாக பிரார்த்திக்கணும். நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்களேன். எங்கள் வீட்டு பின்புறத்தில் நாங்களே ஒரு சிட்டி பகுதியில் தான் இருக்கோம். ஆனால் இங்கேயே இவ்வளோ மழை, இன்னும் மலைப்பகுதிகள் எல்லாம் இதை விட கூடுதலான மழை இருக்குது. ஓ, இது எங்கள் வீட்டு பின்புறம், நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இங்கே பாருங்க, காற்றும் மழையும் பயங்கர. ஓ, உங்களை காண கிடைக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஹெவி காற்று. ஸோ இந்த சிட்டி சைட்லேயே இவ்வளோ காற்று அப்படின்னா இன்னும் மலையக பகுதியிலும் யாழ்ப்பாணம் பகுதிகள் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படும் நினைக்கிறேன். ஸோ இலங்கைக்காக வேண்டி நீங்கள் பிரார்த்திங்க. தெருக்களிலும் பயங்கர மழை. இது எங்கள் தெரு? யூஸ்வலி இவ்வளோ மழை தண்ணி வராது. பட் இங்கே பாருங்க, போயிட்டு இருக்குது தண்ணி வெள்ளக்காடாக. ஸோ இது கம்மி தான். பட்டு இதனால் பிரச்சனை என்னென்னா, நுவரெலியா பகுதி வந்து தான் காய்கறி எல்லாம் விளை வைக்கிறது. ஸோ இப்படியே போகும் அப்படின்னா காய்கறியுடைய விலை ரேட்டெல்லாம் அதிகமாகும். ஏற்கனவே இங்கே சொல்ல முடியாத விலை, இதில் மழையினால் பாதிக்கப்பட்டால் இன்னும் அதிகமாக விலைவாசிகள் எல்லாம் கூடிடும். So pray for Sri Lanka for the better condition.